ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால், நான் இன்றைக்கு aari work கொண்டு போடுறதுக்கு ஓட கொண்டு வந்திருக்கு. அதான் நான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாங்க, எப்படியெல்லாம் போடுறேன், என்ன டிசைன் போடுறேன்னு பார்ப்போம். இப்போதான் எங்களோட தங்கச்சி வந்து என்னது என்ன இது
மார்க் போட்டு தந்துருக்கு.
மார்க் போட்டு தந்திருக்கா, கழுத்து மார்க். அது ஃபர்ஸ்ட் டைம் என்னபடியா இந்த கழுத்து டிசைன் கொஞ்சம் அப்படி இருக்கிறபடியா கொஞ்சம் மினக்கட்டுட்டேன்.
இப்படி இருந்து தெரியுங்க. கீழே இருங்க, கீழே இருங்க.
ரைட், ஓகே. எங்கள் தங்கச்சி வந்து மார்க் போட்டு தந்திருக்காள். நாங்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன சம்பவம்னு சொன்னால், இவ்வளவு நாள் இருந்த இந்த ஆரி ஒர்க்கு உரிய இது என்ன சுயானா
வட்டம்.
வட்டம் இது என்ன ஃப்ரேம் பார்த்தீங்களா? இந்த ஃப்ரேம் வந்து இந்த உடைஞ்சிட்டு அப்போ புது ஃப்ரேம் ஒன்று வந்தான்.
இந்தாங்க, அது ஒட்டுப்படையில.
சைஸ் வந்து டிஃப்ரெண்ட். ஒட்டுப்பட இல்லையா? இந்த உடைஞ்சு அதால நான் இப்போ புதுசாக வந்து கை அந்த ஸ்டாண்ட் இல்லாமல் தான் போட போகிறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், ஓகே. ஆரி ஒர்க்குன்ற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் போட்டு முடிஞ்சு நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். 3:30 டைம். இப்போ வந்து நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிட்டு இருக்கோம். கொத்து நல்லா இருக்கு. எங்கே கட்டினீங்க?
அது கொத்தே இல்லை, டோல்ஃபினும் இல்லை.
அப்போ டோல்பி. அப்போ என்னது?
அது நாங்கள் இப்போ சொல்லி சொல்லி இதை போடு அதை போடுன்னு சொல்லி உண்மையாக அதுக்கு பேர் இல்லை.
அப்போ பேர் இல்லையா சாப்பாடு?
ஆனால் என்ன மாதிரி இருக்கு?
அது நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டாக இருக்கு.
டோல்பின் கொத்து
டோல்ஃபினுக்கு என்ன கொத்து ரொட்டியில் இதாக போடுறது
எல்லாம் எல்லாம்
ரெண்டு மிக்ஸ் பண்ணும்.
இல்லை.
இது டால்ஃபின் மாதிரி இருக்கு, இது கொத்து மாதிரி இருக்கு. நல்லா இருக்கும் சாப்பாடு. என்னடா சஜி வேற 3:30 ஆகும். அது மட்டும் நாங்கள் பசி இருக்கலான்னு சொல்லி கடையில் வச்சு சாப்பிட்றோம்.
பாவம் செல்லாக்காவை பசி பட்டினி போட்டீங்க.
அவள் சாப்பிட மாட்டாவாம்.
அவள் சிவபெருமாண்ட பக்தி, அதால் அவள் சாப்பிட மாட்டா.
அவள் வச்சு சாப்பிட மாட்டா.
ஓகே, ஒத்துக்கொள்ளாத.
நல்லா இருக்கும்.
இந்த ரைஸ் சுயானா
நல்லா தான் இருக்கு, சாப்பிடணும்.
இது நாங்கள் போட்டு சாப்பிட்டது, நான் சாப்பிட்டதில் மிச்சம்.
அப்போ நாங்கள் கட்ட சொல்லிக்க வேறு மாதிரி கட்டுவோம்.
அதை நாங்கள் நின்று கட்டுவோம் சொல்லணும்.
எங்க முட்டை இவ்வளோ போட்டிருக்காங்க, சொல்லி பண்ணிப்பாங்க.
போனால்
சாப்பிட்டு வேலையை தொடங்கும். மிச்சம் வேலையை.
அவங்கள செல்லாக்கா உறக்கம். அவாக்கு என்ன, அவாக்கு மாத சம்பளம் 72,000 ரூபா. அவள் வேலை செஞ்சாலும் காசு தான், வேலை செய்யாட்டியும் காசு தான். நேரம் காடும் பசியாக இருக்கணும்.
காடம் பசியா இருக்கணும். எப்ப இருந்து?
விளங்குச்சா அஸ்மி? எப்படி சிங்கம்?
சிங்கம்.
சிங்கம் வேட்டையாடுற நேரம் வேட்டையாடணும். சிங்கம் பசியா இருக்க நேரம்
ரைட், ஓகே. Milo டீ.
29,550 ரூபா சாரி.
காடே.
காடும் பசியா இருக்குன்னா
Yes, of course.
Milo டீ.
எப்படி இருக்கு?
அம்மா அங்கே வைங்க, இதை அப்படியே வைங்க. இதை இருக்க பிரிங்க.
சியானா வேலை செய்யல வேலை செய்யலன்றீங்க சார்.
இங்கே சஜி ஆற போ சஜி.
பக்கத்துல இருந்து அந்த பிள்ளைய தான் எல்லா வேலையும் சொல்றீங்க.
இங்கே பக்கத்தில் பக்கத்தில் பிரிங்கம்மா. இதை பிரிங்க பாப்போம் என்னண்டு
நீ அரைவாசி காசு சியானா தான் கொடுக்கணும்.
அஸ்மி அதை கொண்டாங்க, அது பெரிய பாக்கு.
பாப்போம்.
அவாக்கு எங்க காசு கொடுக்க போறீங்க?
நீங்க கையெழுங்க.
இது வந்து முட்டை போட்டிருக்கு.
நீங்க இப்ப என்னடா கேட்கணும்? எது பெரியப்பா எனக்கு ரெண்டு கேட்கணும்.
இது என்னது?
எது உங்களுக்கு என்ன கேளுங்க.
தாங்க, எதண்டாலும் பரவாயில்ல சார்.
சாண்ட்விச்.
சாண்டி.
இது பேஸ்ட்ரி.
இந்தாங்க சாப்பிடு. பேஸ்டி வாங்கிட்டு வந்தேன். இங்கே டீ
யாருக்கு பேஸ்ட்ரி?
எனக்கு பேஸ்டி.
ஊற்ற போகுது.
உங்களுக்கு பேஸ்ட்ரி. அக்கா என்ன அங்கே சாப்பிடுங்க.
ம்
எனக்கு பேஸ்டி.
சாண்ட்விச் அவாக்கும் கொடுங்க. அவா உங்களோட வேலை செய்யறா.
எங்களோட இருக்கு, எங்களோட தான் இருக்கிறா.
சளிக்கிறாங்கம்மா.
நல்லா இருக்கு இல்லையா? நல்லா இல்லையா? பேஸ்டி கிடக்கு, கறி பனஸ் கிடக்கு.
பேசிதாங்க இருக்கும்.
இங்கே வேறு
பேஸ்டி அணி கேட்டுட்டான்.
நானும் சஜியும் பாதி பாதி.
இங்கே வேறு மனசு ஏதாவது வச்சிருக்கேன் பாரு.
அது கறி கறி பனஸ்.
அது சரி பண்ணணும்.
அஸ்மி அதில் பாதி தாங்க.
இந்தா
மனுஷனுக்கு மனுஷன் அஸ்மி ஜோசிக்கு மனுஷனுக்கு மனுஷனுக்கு நான் சாப்பிட்றதுல உங்களுக்கு எது
அது உண்மையாகவே எனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு இந்த ஒன்று
கொம்பு
கொம்பு பனஸ்.
அதான்
கொம்பு மனுஷன்
இது வெறும் முட்டையை மட்டும் வச்சிருக்காரு, வேற ஒன்றும் வைக்கல.
டீயும் வந்துட்டு ஆரி ஒர்க் போட்டு போட்டுக்கொண்டே இருக்கோம்.
எனக்கு தெரியுமா அஸ்மி இருக்குண்டு. இந்த பிள்ளை தான் பாவம்.
சஜி ஹெல்ப் பண்ணி தாரியா சஜி?
ஹெல்ப் பண்ணி தாரியான்னு கேக்குற சாலியக்கா.
பாவம் தானே வந்து இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க.
நான் ஹெல்ப் பண்ண கேட்கல, நீ ஏன் வந்து செய்கிற?
நான் அவன் சேராரவாசி காசை உன்னாட்டு நைஸா வாங்குறதுக்கு தான்.
நான்
ஓ மற்றது வந்து
பாருங்க, அரவாசி காசு எவ்வளவு கொடுக்க போறீங்க நீங்க வாக்கு?
ஆமாம் ஓகே.
அடுத்த திருப்பி இது வைக்கும்.
இது ஒரு மாதிரி முடிஞ்சு தைக்கணும். இது இந்த லை பின்கழுத்தை போடவே இவ்வளோ நேரம் ஆச்சு என்ன சஜி? 6:30 ஆச்சுது. ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் aari work போட்டு முடிஞ்சுன்னு சொல்லல, இன்னொரு லைன் ஒன்று வரணும். அதுக்கு கல் இல்லை, அதால் இதை இப்போ முடிக்க போகிறோம். இது வந்து முன்கழுத்தும் போட்டு முடிஞ்சுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இன்னும் கைக்கு கீறி தெரியல சஜி. இது பின்கழுத்து வாரம் பாருங்க, பின்கழுத்தை காட்டுவோம். ரைட், இதுதான் பின்கழுத்து. ரெண்டு வேலை முடிஞ்சா கை மட்டும்தான். நெக்ஸ்ட் கை இன்றைக்கே போட்டு முடிஞ்சிடலாம் நினைக்கிறேன். ஓகே. இப்போ வந்து இதில் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சது. இதில் இன்னொரு லைன் ஒன்று வரும். அதுக்கு இங்கே கல் இல்லை, அங்கே ஜப்னா தான் போகணும். நாங்கள் ஜப்னால போய் வேண்டிட்டு வந்து நாளைக்கு ஃபினிஷ் பண்ணுவோம். இது வந்து ஃபினிஷ் முடிஞ்சது. இதில் ஜிமிக்கி வைக்கணும். அது தையல்காரி ப்ளவுஸ் தைச்சா அப்புறம் தான் எல்லாம் வைக்கலாம். சரி, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முன் கழுத்து ஃபுல்லாக முடிஞ்சது. இனி சஜின் வேலை தான் இருக்குது தைக்கிறதுக்கு. அதே மாதிரி இல்லை இது கை. Right, okay. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கை, ஒரு கை, இதெல்லாம் மற்ற கை. இது எல்லாமே முடிஞ்சுது. இப்போ aari work வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து சஜியில் தையல் வேலை தான் இருக்குது. இதோட இந்த aari work முடிச்சு. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு Aari work வந்து பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் போட்டு முடிச்சினாங்க. அது வந்து கைக்கும். ரைட், இது வந்து back neck, back side neck வந்து பாருங்கள் எப்படி இருக்காண்டு. அப்படியே இஞ்சால கை. ரைட், அப்படியே ஃப்ரண்ட் சைட்டை காட்டுங்க. ரைட், சில ஆட்கள் அந்த இது இது என்னன்னு சொல்கிறது, இந்த நூல் aari work போட்ட நீட்னஸ் பார்ப்பீங்க என்ன மாமி? அங்கே இங்கே தொங்குதா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல வடிவாக செய்திருக்கணுன்ற இது இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் aari work வந்து நான் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணல அன்றைக்கு. என்னென்னு சொன்னால் மற்றது வந்து சாரி ப்ளவுஸ் வந்து தச்சாப்புறது தான் இந்த வேலையை கொஞ்சம் பேலன்ஸாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் நான் செய்து முடிச்சிட்டேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த கைக்கு இந்த இது வந்து குண்டுமணியில் வந்து நான் கையால் கட்டியிருக்கேன். ஓகே, அடுத்தது வந்து அப்படியே பின் கழுத்துக்கு வந்து இது இது வந்து கையால் கட்டணும். ஓகே, சஜி ப்ளவுஸ்லாம் தச்சு முடிச்சிட்டால் அதுக்கு பிறகு நான் வந்து இதை நேற்று ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். ப்ளவுஸ் எப்படி இருக்கு பாருங்கள். நான் aari work பழகையில் எங்கேயுமே பழகையில். எங்கிற மச்சி வந்த டைம், வீட்டில் வந்த டைம் வந்து ஒருக்கா சொல்லி கொடுத்ததை வச்சு தான் நான் இதை ஃபுல்லாகவே பழகினேன். மற்றது வந்து எனக்கு ரெண்டு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். நான் இன்னும் தைக்கல சாரி ப்ளவுஸ். மச்சால் வந்த டைம் வந்து நான் பழகினான். பழகிட்டு எனக்கு ரெண்டு சாரி ப்ளவுஸுக்கு போட்டேன். அது இன்னும் தைக்கலை. தங்கச்சி தான் கொடுத்தா, எனக்கு தைக்கலை. ஆனால் இதுதான் எனக்கு இந்த வெளியாக்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக ஓர்டருக்கு செய்து கொடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எப்படி இருக்கு மாமி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன இது இந்த லைட் பிங்க் கலர்ன்றபடியே உங்களுக்கு அந்த இப்படி கையில கடைக்கு தான் இருக்கும். ஆனால் ஃபிட் ஆன் பண்ணி பார்த்தா வேறு லெவலில் நல்லா இருந்ததா?
போடக்க நல்லா இருந்தது.
சியானா போட்டு பார்த்தா நல்ல வடிவா இருந்தது.
போட்டு பார்த்தது.
இதை பார்க்கவே ஆசையா இருந்தது. உங்களுக்கும் வேணும்னு சொன்னால் ஆர்டர் பண்ணலாம், செய்து தரப்படும். ஆனால் வெளியாக்களை விட நாங்கள் வந்து குறைச்சி தான் கொடுப்போம். இதில் வந்து இது எவ்வளவுன்னு சொன்னால் வெளியாக்கள் விலையெல்லாம் கேட்டு நான் நிறைய நிறைய எவ்வளவோ குறைச்சி தான் கொடுத்துருக்குறேன். சரியா, எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் PKR family. பாய்.